சரி, இப்போ காற்று மழை வந்தது இல்லையா?
ஆமாம்
விழுப்புரம், கள்ளக்குறிச்சி அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். அப்பா ஐயோ ஐயோ, ரெண்டாயிரத்து இந்த ஜனங்க எப்படி தூக்கி வரணுமோ தெரியல. டயர் வண்டி வச்சு தான் தூக்கி வரணும், ஆட்டோ வச்சு தான் அந்த ரெண்டாயிரத்தையும்.
இப்போ அதை கூட உனக்கு இங்கே தரலையே.
எனக்கு கொடுக்கல தான், கொடுக்காட்ட போகிறாங்க.
ஆ.
அவங்கள விட நான் கொஞ்சம் தேவலாம்.
அப்போ நீ வந்து பாதிப்படையல மழையால்?
அடைஞ்சிருக்கேன் பாதிப்பில். மேலேயும் போடுவது கீழே ஓதும், படுக்க இடம் இல்லாத தேய்ச்சிங்கன்னா தப்பு கிடையாது.
ஆ. ஆ.
இருந்தாலும் நம்மளை விட அவங்க அதிகம். அப் ரெண்டாயிரம் ரூபாய் எந்த மூலைக்கு அது ஒரு லட்சம் கொடுக்குறாங்க ஆறுதலை.
அப்போ சரி, பரவாயில்லையா ரெண்டாயிரரூபா கொடுக்குறது? ஆ. சரி, நம்மளுக்கெல்லாம் இந்த சைடெலாம் வேணாம், செங்கல்பட்டு சைடு, சென்னை சைடெலாம்.
வேணுந்தான்ப்பா, வேணுந்தான்.
ஆ.
பாதிக்கப்பட்ட இடத்தையே ரெண்டாயிரம் தராங்க.
ஆ.
பாதிக்க ரொம்ப இல்லாத இடத்துக்கு எத்தனை ஆயிரம் தருவாங்க? நூறு தருவாங்களோ இரநூறு தருவாங்களோ?
அப்போ தராதது நல்லதுன்னு சொல்கிற.
அது கல்யாணம் பண்ணி சன்னியாசி, கடன் பட்டும் சன்னியாசி தான். அது கொடுத்தும் புரோஜனம் இல்லை, கொடுக்காத போயும் புரோஜனம் இல்லை அது.
ஆ.
ஆமாம். டீ கடைக்கு போனால் ஒரு ரெண்டு பாக்கெட்டு, ஒரு பாக்கெட்டு பால், சர்க்கரை, டீத்தூள், ஒரு ரெண்டு பிஸ்கட்டு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அந்த ரெண்டாயிரரூபா செலவாயிடும்.
ரெண்டாயிரம் கொடுத்தா தானே அது கூட, அது கம்மியாக கொடுத்தா அது முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரம் கொடுத்தா ஒரு நாளைக்கு போதும், அவ்வளோதான் செலவாகி போச்சு அந்த ரெண்டாயிரம் ரூபாய்.
ம்.
ஆனால் அந்த ரெண்டாயிரன்றோம் அவங்களுக்கு ரெண்டு லட்சம் கோடி ஆகும்.
ம்.
எவ்வளோ மக்களுக்கு கொடுக்கணும். ரெண்டாயிரன்றது நமக்கு என்ன ஒரு இதுவாக இருக்கும், அவங்களுக்கு அது பெரிய பணம், பெரிய பணம்னு நினச்சி கொடுக்குறாங்க ஒரு ஆறுதலுக்கு. அப்போ கூட கடலூர் விழுப்புரம்ன்றோம், ரெண்டாயிரம் எங்கே முடியுது? கரண்ட்டு போச்சு, எல்லாம் போச்சு, பொருளுக்கு போச்சு.
இப்போ கரண்ட்டு பில்லை உனக்கு அதிகமாக கட்டுறியா? அப்போ அதெல்லாம் அங்கே எப்படி கவர்மெண்ட்டுக்கு தானே போகுது?
ஆமாம்பா.
முன்னாடி எவ்வளோ கட்டியிருந்த? நூறு இரநூறு தான் கட்டியிருந்த, இப்போ எவ்வளோ கட்டுற?
ஐயோ இப்போலாம் எவ்வளோ கட்டுறேன்னு சொல்லக்கூடாது அதெல்லாம். நான் ஏமாத்த கட்டுறேன்றது ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. ஒரு ஏசி இல்லை, ஒரு இது இல்லை, எதுவும் கிடையாது. எங்கள் வீட்டை இருக்கிறவங்க போட்டு விட்டுட்டு மிக்சி போட்டால் கிரைண்டர் போட்டால் அதை தான் ஓடுது கரண்ட்டுன்னு ஏதோ ஒன்று கதை விட்றாங்க. அவங்க மான துணி துவைப்பாங்க, அவங்க மான பாத்திரம் தேய்ப்பாங்க, கழுவுனதே கழுவுவாங்க, துவைச்சதே துவைப்பாங்க.
ம். ஆ.
இந்த ஃபேனு ஓடும், டிவி ஓடும், எல்லாம் ஓடும்.
ஆ.
அவங்களாம் நினச்சிக்கினா உடனே நிறுத்திடுவாங்க.
ம்.
நிறுத்திட்டு என்ன சொல்லுவாங்க, மிக்சி போட்ட க கரண்ட்டு அதிகமாகி போச்சு, மாவு அரைச்சா அதிகமாகிடுச்சு, டிவி போ இது
அப்போ கரண்ட்டு வந்து யூஸ் பண்ணுற, எவ்வளோ கட்டுறியோ அவ்வளோத்துக்கும்.
பண்ணுங்க. ஆமாம், பின்ன என்ன பண்ணுறது?
இல்லைம்மா, இப்போ எனக்கு அதிகமாக வருதுன்னு சொல்கிறேன்னா அப்போ நீ சொல்லவே கூடாது. கரண்ட்டு பில் கரெக்டு தான், அதிகம்லாம் உனக்கு கிடையாது, கரெக்டு தான்.
கரண்ட்டு தான் அதான் கிடையாது. அது மனு ஓடி கிடக்குது. நம்ம வேலை வெளி வேலை முடிஞ்ச பிறகு இந்த உடனே நிறுத்தி கிடக்குறோம்.
சரி, அப்போ கரண்ட்டுக்காரன் மேலாம் நீ குத்தம் சொல்லக்கூடாது.
முடியாது. கரெக்டாக ஆளுங்க கரெக்டாக பில்லை கட்டுங்கன்றாங்க.
ம்.
இங்கே அளவு மீறி போகிறதுனால ஆள்
அப்போ முன்னெல்லாம் நூறு இரநூறு தான் கட்டிகிட்டு இருந்த.
அது வந்து.